சுமார் இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஹெராயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இரண்டு போதைப்பொருள் வர்த்தகர்கள் காத்தான்குடி போலீசாரினால் நேற்றிரவு திங்கள்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து நூறு கிராம் ஐஸ் மற்றும் பத்து கிராம் ஹீரோயின் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி வந்து கல்லடியில் உள்ள விடுதியொன்றில் வைத்து விற்பனை செய்து வரும் குறித்த நபர்கள் பிரபல போதை வியாபாரிகள் என தெரிவிக்கப்படுகிறது. கல்லடியிலிருந்து சம்மாந்துறைக்கு குறித்த போதைப் பொருட்களை எடுத்துச் சென்ற நிலையில் போலீசாரினால் இவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளனர். போதைப் பொருட்களை கடத்துவதற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிவித்த போலீசார், இவர்கள் வாழைச்சேனையை சேர்ந்தவர்கள் என மேலும் தெரிவித்தனர். அதே சமயம் சந்தேக நபர்களை batticaloa நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.